குரு வணக்கம். தக்ஷா ஜோதிடம் மற்றும் ஆராய்ச்சி நிலையம், தமிழரசன். சிம்ம ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்க்கிறோம். சிம்ம ராசிக்கு இப்ப பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல குரு வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. பத்தில் குரு வர பதவி மாற்றம் உண்டு அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க. இவங்களுக்கு பாருங்க, சிம்மத்துல பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு ரிஷபத்துல இருந்து ரெண்டு நாலு ஆறு என்ற இடங்களை பார்த்து சுபப்படுத்துகிறார். இதனால என்னன்னு பாத்தீங்கன்னா குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும், வீடு மனை சார்ந்த வாகன அமைப்பு உண்டு, அதற்கான லோனும் கிடைக்கும். டாக்குமெண்ட்டை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கிங்க, நல்லா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நவம்பருக்கு மேல தொழில் வளர்ச்சி வந்து இவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும், லாபம் தேடி வரும். தொழிலை வந்து எக்ஸ்பென்ஷன் பண்றவங்க, பிரான்ச்சை ஓப்பன் பண்றவங்க, புதுசா ஆபீஸ் ஓப்பன் பண்றவங்க, செட்டப் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்ப வந்து ஒரு சிறப்பான தருணம், நல்லா பண்ணிக்கலாம். சிலருக்கு பாத்தீங்கன்னா தான செட்டில்மெண்ட் தேடி வருது, பூர்வீக சொத்துக்கள் இல்லாட்டி பூர்வீக கோயில் ஏதாவது பொறுப்பு கொடுக்கறது, இல்லாட்டி பொறுப்பு எடுத்து பண்றது, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா தேடி வரும், அவர்களுக்கு நல்லா இருக்கு. சில குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னாக்க ஏதாவது சில பேர் பாத்தீங்கன்னா குழந்தைகள் ஆசிரமம் போயிட்டு வர்றது, அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த தத்து கொடுத்து தத்து எடுக்கிற இந்த மாதிரி விஷயங்களுக்கு போய் கலந்துக்கிறது, செஞ்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தேடி வரும், நல்லா இருக்கு. அரசியல் மற்றும் அரசுல அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு பதவி மாற்றங்கள் நிறைய வருங்க. அதே சமயத்துல நீங்க நல்ல விதமா இருந்துகிட்டீங்கன்னா பதவி மாற்றம் வேற மாதிரி இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சிக்கு போகும். சில நேரங்கள் நீங்க ஒரு வேளை ஏதாவது லஞ்சம் ஏதாவது வாங்குற மாதிரி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவப்பேர் எடுப்பது உறுதி. கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா கும்பத்துல இருந்து சனி வந்து சிம்மத்தை பாக்குறாரு. ஸோ அப்ப வந்து நீங்க ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் எத்திக்ஸோட கரெக்டா இருக்கணும். ஸோ லஞ்சம் தவிர்ப்பவர்கள் பதவிக்கு வந்து உயர் பதவிகளுக்கு நிச்சயமா போவாங்க, அதுல நல்லா இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா அவப்பேர் தேடி வரும், அப்புறம் குற்றமற்றவர் என்று நிரூபிச்சு மறுபடியும் பாத்தீங்கன்னா டீ ப்ரொமோட் ஆகி மறுபடியும் ப்ரொமோட் ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்புக்கும் இந்த சிம்மராசிக்கு இப்ப இருக்குங்க. ஸோ அது சார்ந்தது. அரசியல் சார்ந்த விஷயங்களுக்கு பதவி நிச்சயமா நல்லா இருக்குங்க, நல்ல விதமா இவங்க பயன்படுத்திக்கிறது நல்ல விஷயம். உயர் பதவியில் இருக்கிறவங்க கீழே டீ ப்ரொமோட் ஆகிறதும் வாய்ப்பு இருக்கு, அவங்க நடந்துக்கிறத பொறுத்து தான், எல்லாமே கர்மா பேஸ் தான். நெகட்டிவ்னு பாத்தீங்கன்னா நண்பர்கள்ட்ட சில பேர்கிட்ட கருத்து வேறுபாடுகள் வந்து போகும், பார்த்து பேசணும், பார்த்து பழகணும். சில பேர் யாராவது தப்பா சொல்லிவிடுவாங்க, நம்மளும் உடனே ரியாக்ட் பண்ணிடுவோம், அதுல கவனமா இருக்கணும். குழந்தைகள் நலன்ல கொஞ்சம் அக்கறை காட்டணும். குழந்தைகளுக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ வரும், அந்த நேரத்துல கூட இருந்து என்ன ஏதுன்னு பார்க்கணும், கொஞ்சம் அதையும் கொஞ்சம் பாத்துங்க. மற்றபடி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உத்தியோக மாற்றம், பதவி மாற்றம், இன்கிரிமெண்ட் உண்டு. குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து இனிமேல் வந்து அவங்களுக்கு அந்யுன்யம் மிக சூப்பராக இருக்கும், பயம் வேண்டாம். அப்பாவிடம் இருந்த கருத்து வேறுபாடு மாறிடும். நண்பர்களால் புது புது உத்தியோக மாற்றங்கள் தேடி வருங்க, அதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். நண்பர்கள்ட்ட கருத்து வேறுபாடும் அதையும் தவிர்த்துக்கலாம். மற்றபடி சூப்பரா இருக்கு. சிம்மத்துக்கு பாத்தீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. வாழ்க வளமுடன்.